எதிர்மறையான சூழல் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் கூட நமது வாழ்வை வளமாக அமைத்துக் கொள்வது எப்படி, இதை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதல்ல நான் ஒரு கதைய, சம்பவத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். அது சென்னையில் இருந்த புறநகர் பகுதி. என்னைக்கும் போல அன்னைக்கும் அந்த நகரம் சுறுசுறுப்பா இயங்கிட்டு இருந்துச்சு. நாற்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் தன்னுடைய இருசக்கர வாகனத்துல பயணிச்சிட்டு இருந்தார். அப்ப திடீர்னு ஒரு சத்தம், ஒரு பெரிய மரத்துல இருந்த கிளை ஒடிஞ்சு அவர் மேலே விழுந்துச்சு. வண்டியோட சேர்ந்து அவர் கீழே விழுந்தார். அதுக்கப்புறம் அவரால் எழுந்திருக்க முடியல. மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க. மருத்துவர்கள் பரிசோதிச்சுட்டு முதுகு தண்டுவடத்துல பாதிப்பு இருக்கிறதா சொன்னாங்க. அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, இனி பல வருடங்கள் பயிற்சி எடுத்த பிறகுதான் அவர் எழுந்து நடக்க முடியும். இந்த சம்பவம் அவரை ரொம்ப அதிகமா பாதிச்சது. பரபரப்பா இயங்கிட்டு இருந்த பறந்து விரிஞ்ச உலகம் ஒரே நொடியில நின்னு சுருங்கி நாலு செவுத்துக்குள்ள அடங்குன மாதிரி உணர்வு. இப்படி இருக்கும்போதுதான் அவர் ஒரு ரிஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு போனார். பொதுவா இந்த மாதிரி முதுகு தண்டுவட பாதிப்பு ஏற்பட்டு நடக்க முடியாம இருந்தாங்கன்னா அவங்கள ரிஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு கூட்டிட்டு போவாங்க. அதாவது மறுசீரமைப்பு மையம். மனசு ரீதியாவும் உடம்பு ரீதியாவும் அங்க நிறைய பயிற்சிகள் கொடுப்பாங்க. இவரும் இவருடைய துணைவியாரும் அதே மாதிரியான ஒரு பயிற்சி மையத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல அவருக்கு நிறைய பாடங்கள் கிடைச்சிச்சு. அந்த இடத்துல இவரு தன்னை மாதிரியே பாதிக்கப்பட்டு ஆனா மன உறுதியோட பயிற்சி எடுத்துட்டு இருக்கிற நிறைய பேரை பார்த்தாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விபத்துக்களை சந்திச்சிருந்தாங்க. மரக்கிளை ஒடிஞ்சு விழுந்ததால, ரோட்ல இருந்த பள்ளத்தால, விளம்பர பலகைகள் கீழே விழுந்ததால பாதிப்புக்கு ஆளாயிருந்தாங்க. ஆனா எல்லாருக்குள்ளேயும் பொதுவா ஒன்னே ஒண்ணு இருக்கிறத அவர் பார்த்தாரு. அதுதான் மன உறுதி. இனி வருகிற நாட்கள் நல்லாதான் இருக்குங்கிற நம்பிக்கை. ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தாரும் அவங்களுக்கு கொடுத்த தைரியம். அந்த இடம் இந்த நபரை யோசிக்க வச்சது. இப்போ தான் நினைச்சா கூட இந்த உலகத்தோட தொடர்பு ஏற்படுத்த முடியும், அந்த தொடர்பை வலுப்படுத்த முடியும்னு. ஏன்னா இந்த நபர் ஒரு எழுத்தாளர். கிட்டத்தட்ட பத்து புத்தகங்களுக்கு மேல மொழிபெயர்த்து வெளியிட்டவர். ஒரு எழுத்தாளன் இந்த உலகத்தோடு தொடர்பு கொள்வதற்கு எழுத்தை விட பெரிய ஆயுதம் இருக்கா என்ன? அவர் மறுபடியும் எழுத ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி கொடுக்கிற இந்த புத்தகமே அவர் மொழிபெயர்த்த ஒரு புத்தகம்தான். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. ஜேம்ஸ் ஆலன் எழுதிய எயிட் பில்லர்ஸ் ஆஃப் ப்ராஸ்பெரிட்டி அப்படின்ற புத்தகத்தை தமிழ்ல சே அருணாசலம் அவர்கள் வளமான வாழ்வுக்கான எட்டு தூண்கள் அப்படின்னு மொழிபெயர்த்திருந்தாங்க. அவரோட ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு மன உறுதி படைத்தவர்னு. அவருடைய கை வழியாக எனக்கு இந்த புத்தகம் வந்ததுல ரொம்பவே பெருமையா இருக்கு. அந்த புத்தகத்தை தான் போன வாரம் நான் உங்க கூட பகிர்ந்துட்டு இருந்தேன். எதிர்மறையாக இயங்கக்கூடிய இந்த உலகத்தில் கூட நம்முடைய வாழ்க்கை வளமா இருக்கணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத எட்டு தூண்களின் மூலம் இந்த எழுத்தாளர் நமக்கு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதுல முதல் நான்கு தூண்களை ஏற்கனவே நான் உங்க கூட பகிர்ந்துகிட்டேன். ஒருவேளை நீங்க இன்னும் அதை பார்க்கலன்னா இந்த காணொலியை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம மீதி இருக்கிற நான்கு தூண்கள் என்ன அப்படின்றத எப்பவும் போல ரொம்ப அழகான எடுத்துக்காட்டுகளோட பார்த்துடலாம்.
இனி ஐந்தாவது தூண், இரக்க குணம். இந்த உலகத்துல சில விஷயங்கள் தப்பா நடக்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் வருதுல்ல, அந்த பயத்துக்கு முக்கியமான காரணம் ஒருவேளை நமக்கும் இது நடந்துட்டா என்ன செய்யறது அப்படின்ற உணர்வு தான். அந்த இடத்துல அந்த பயம் போகணும்னா நமக்கு இது நடக்காதுங்கிற நம்பிக்கை நமக்கு தேவைப்படுது. அந்த நம்பிக்கைய நமக்கு யாரால தர முடியும் தெரியுமா? நம்ம மேல இந்த உலகம் இரக்கத்தோட இருக்கு, நம்ம மேல கடவுள் இரக்கத்தோட இருக்காரு அப்படிங்கிற எண்ணம் தான். அந்த எண்ணத்தை எப்படி உருவாக்க முடியும்? நம்ம யார்கிட்டயாவது இரக்கத்தோட நடந்துக்கிறது மூலமாதான். அதுக்குன்னு இதை மெட்டீரியலிஸ்டிக்கா பாக்காதீங்க. இதை செய்ய அப்பதான் இதை கிடைக்கும் அப்படிங்கிற கண்டிஷனாவோ, இல்ல இதை செஞ்சுட்டேன் அதனால எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற கேரண்டியாவோ நீங்க பார்க்க வேணாம். ஒரு எமோஷனல் சப்போர்ட்டா மட்டும் பாருங்க. எப்படி சொல்றது, காலேஜ் படிக்கும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா, ஆஷான்னு. அது என்னோட முதல் வருஷம்னு நினைக்கிறேன். அப்ப ரொம்ப சோகமா ஒரு நாள் உட்கார்ந்துருந்தேன். என்னன்னே தெரியல ஆஷா, மனசு ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்கு, எவ்வளவு ட்ரை பண்ணாலும் பெட்டரா ஃபீல் பண்ண முடியலன்னு சொன்னேன். அவ என்ன உடனே வெளியே கூட்டிட்டு போனா. ஒரு சின்ன கடை, ரெண்டு அக்காங்க சேர்ந்து அந்த கடையை நடத்திட்டு இருந்தாங்க. அங்க மொத்தமே ரெண்டு ஐட்டம் தான் கிடைக்கும். ஒன்னு சில்லி பரோட்டா, இன்னொன்னு ஃப்ரைட் ரைஸ். சில்லி பரோட்டா முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு பார்சல் வாங்கினா ரெண்டு பேருமா ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். திருப்பி போறப்போ மறுபடியும் ஒரு பார்சல் வாங்கினா என் கையில கொடுத்து, போற வழியில ஒருத்தர் பெருக்கிட்டு இருந்தாரு, அவர் கையில கொடுன்னு சொன்னா. நானும் கொடுத்தேன். பக்கத்துலயே ஒரு கடையில நின்று ஜூஸ் குடிச்சோம். அவர் ரொம்ப ஆசை ஆசையா அந்த பார்சலை பிரிச்சு அதுல இருக்கிறத சாப்பிட்டாரு. அதை பார்த்ததும் எனக்குள்ள என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அவ்வளோ நேரம் ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சுன்னு சொன்னல, அந்த பதட்டம் ரெண்டு நிமிஷத்துல போயிருச்சு. அந்த இடத்துல அவ எனக்கு சொல்லி கொடுத்தா, எப்பெல்லாம் மனசு பதட்டமா இருக்கோ அப்பெல்லாம் இது மாதிரி ஏதாவது செஞ்சிரு, உனக்கு பதட்டம் போயிரும்னு. அதுக்கப்புறம் அதையே நான் ஒரு லெசன் மாதிரி எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இங்க எல்லா விஷயத்துக்கும் நம்மளால விளக்கம் கொடுக்க முடியாதுங்க. சிலதெல்லாம் பண்ணி பார்த்தாதான் புரியும். அந்த மாதிரி தான் இதுவும். அடுத்தவங்க கிட்ட இரக்கத்தோட இருந்தீங்கன்னா உங்களை அறியாம உங்க மனசுல இருக்கிற நிறைய பதட்டங்கள், பயம் எல்லாமே குறையும். உங்களுக்கு இரக்கம் கிடைக்குங்கிற நம்பிக்கை உங்க வாழ்க்கையையும் வளமாக்கும். இனி ஆறாவது தூண், உண்மைத்தன்மையோடு இருப்பது. இந்த உலகமே ஒரு நாடக மேடை, இங்கிருக்கும் எல்லோரும் நடிகர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு ஷேக்ஸ்பியர். அவரு கவித்துவமா நம்ம வாழ்ற வாழ்க்கையை சித்தரிச்சுதான் சொன்னாரு. அதை இங்க நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நடிச்சுதான் வாழணும்னு முடிவே பண்ணிட்டாங்க. எல்லார்கிட்டையும் நடிக்கிறது, எல்லா இடத்துலயும் நடிக்கிறது. நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களா உங்க மனசுல உண்மையாவே நினைக்கிறத உங்க சிரிப்பும் முகபாவனையும் போலியான பேச்சும் மறைச்சிரும்னு? அதெல்லாம் இல்லைங்க. சிரிப்பு, முகம், பேச்சு இது எல்லாத்தையும் தாண்டி உணர்வுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த உணர்வை ஏமாத்தவே முடியாது. எனக்கு ஆபீஸ்ல ஒரு தோழிகளுடைய வட்டத்தை தெரியும். ஒருத்தர் இன்னொருத்தரோட அப்படி பழகுவாங்க. நேர்ல சந்திச்சுக்கும் போது சிரிச்சு சிரிச்சு அவ்வளவு பாசமா பேசிக்குவாங்க. ஆனா ஒரு தடவை ஆறு பேருக்கு பதிலா அஞ்சு பேர் மட்டும் ஒரு டேபிள்ல உட்கார்ந்து இருந்தாங்க. நான் பக்கத்துல இருந்ததால ஓட்டு கேட்கிற மாதிரி ஆயிருச்சுன்னே வச்சுக்கோங்களேன். அவங்க பேசுறதை கேட்டு எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா அந்த அஞ்சு பேரும் இல்லாத அந்த ஆறாவது நபரை பத்தி குறைதான் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில நாட்கள் கடந்து போச்சு. கேஃபிடேரியா தானே, அடுத்தடுத்து இவங்களை சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு தடவை சந்திக்கும் போதும் யாராவது ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் ஆவாங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் மிஸ் ஆகுற நபரை பத்தி இவங்க எல்லாம் இப்படியே தான் பேசிக்குவாங்க. அதாவது தப்பா தான் பேசிக்குவாங்க. ஆக மொத்தத்துல அந்த ஆறு பேருமே மத்தவங்க கிட்ட நடிச்சிட்டு தான் இருந்திருக்காங்க. எல்லாருக்குமே இன்னொருத்தர் தாங்கிட்ட நடிச்சிட்டு தான் இருக்காங்கிறதும் தெரிஞ்சிருக்கு. எப்படி? உணர்வு. உணர்வு ரீதியாக ஒருத்தங்க நம்ம கிட்ட நல்லா பேசுறாங்களா இல்ல நடிக்கத்தான் செய்யறாங்களான்னு நமக்கு புரிஞ்சுக்க முடியும். அதனால கொஞ்சம் உணர்வு ரீதியா யோசிங்க. நம்பகத்தன்மையுடைய நபர்களோடு பழகுங்க. நீங்களும் நம்பகத்தன்மை கொண்ட நபரா நடந்துக்கோங்க. இந்த குறிப்பிட்ட இடத்தை வாசிக்கும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்ப என் கூட இருக்கிறவங்க நம்பகத்தன்மையோட இருக்காங்க, அவங்கள நான் நம்பலாங்கிற கான்பிடன்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரொம்ப தைரியமா இருக்கும். நமக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சப்போர்ட்டிவா ஃபீல் பண்ணுவேன். ஆனா இதே இது நான் நம்பகத்தன்மையோட இருக்கும்போது அதனால எனக்கு எப்படி லாபமா இருக்கும், அது எப்படி வளமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு என்ன நானே கேட்டுக்கிட்டேன். ஆனா அதுக்கு இந்த புத்தகத்திலேயே பதிலும் கிடைச்சது. நம்ம நம்புறதுக்கு நமக்கு ஒருத்தங்க கிடைச்சிருக்காங்க, இந்த நபரை நம்பி நம்ம இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எந்த அளவுக்கு நமக்கு தைரியத்தை தருமோ அதை விட ரெண்டு மடங்கு தைரியத்தை தரும். நம்மளை நம்பியும் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் நம்புற மாதிரி நல்ல குணங்களோட நம்ம இருக்கோம் அப்படிங்கிற உணர்வு. மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் நம்பகத்தன்மையுடைய நபர்களுக்கு மடியில எப்பவுமே கனம் கிடையாது, வழியிலையும் பயம் கிடையாது. வாழ்க்கையை வளமாக்குற எல்லாமே அவங்கள தேடியே வரும். இனி ஏழாவது தூண், பாரபட்சமின்மை. அதாவது வேற்றுமை பார்க்க கூடாது. இருக்கிறதுலயே கேவலமான விஷயம் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை வேறுபாட்டோட நடத்துறது தாங்க. நம்ம மொழி வேறையா இருக்கலாம், நம்ம பின்பற்றுற மதம் வேறையா இருக்கலாம், ஆனா கடைசியில நம்ம எல்லாருமே மனுஷங்க தாங்க. ஆனா சில நேரம் இந்த உலகத்துல நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்குள்ளேயே பிரிவினை உணர்வு வந்துரும். அது வரும்போது இந்த உலகத்தை குறிச்சு ஒரு பயமும் வரும். இதே நம்மெல்லாம் வேறையா இருந்தாலும் மனுஷங்கிற தராசுல ஒண்ணுதான்னு தோணுச்சுன்னா நம்பிக்கை வரும். நம்பிக்கை வேணுமா பயம் வேணுமா நீங்க தான் முடிவு செஞ்சுக்கணும். அடுத்து எட்டாவது தூண், தன்னம்பிக்கை. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ஒரு தடவை பெஞ்சமின் பிராங்க்லின் கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்களாம். அந்த இன்டர்வியூல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இருக்கிறதுலயே எது உறுதியானது, வைரமா இல்ல இரும்பான்னு. அதுக்கு பெஞ்சமின் பிராங்க்லின் சொன்னாராம், இந்த ரெண்டுமே உறுதியானதுதான், ஆனா இதை விடவும் உறுதி வாய்ந்த ஒன்று இருக்கு, அதுதான் மனிதனுடைய மனது. அதுவும் தான் மேல நம்பிக்கை கொண்ட மனிதனுடைய மனது இது ரெண்டையும் விட உறுதியானதுன்னு. அவர் சொல்றது சரிதான். தன் மீது நம்பிக்கை கொண்ட மனிதனை யாராலும் சிதைக்க முடியாது. ஆனா சில பேர்லாம் தன்னம்பிக்கையையும் தற்பெருமையையும் குழப்பிக்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்கிறது தற்பெருமை, எல்லாவற்றையும் கற்கும் ஆற்றல் இருக்குங்கிறது தன்னம்பிக்கை. என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறது தற்பெருமை, என்னை யார் என்ன செஞ்சாலும் நான் நிலைச்சு நிப்பேங்கிறது தன்னம்பிக்கை. இப்படி ஒரு லிஸ்ட் சொல்லிட்டே போலாம். அதனாலதான் இந்த ஆசிரியர் சொல்றாரு, தன்னம்பிக்கை நமது வளமான வாழ்வை கட்டி அமைக்கும் எட்டாவது தூண். ஆக இந்த உலகத்தை பார்த்து பயப்படாதீங்க. இங்க நடக்கிற எல்லா கூத்தையும் பார்த்து வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இழக்காதீங்க. முதலாவது தூண் ஆற்றல், இரண்டாவது தூண் பொருளாதாரம், மூன்றாவது தூண் நேர்மை, நான்காவது தூண் அமைப்பு, ஐந்தாவது தூண் நம்பகத்தன்மை, ஆறாவது தூண் இரக்கம், ஏழாவது தூண் பாரபட்சமின்மை, எட்டாவது தூண் தன்னம்பிக்கை.
இந்த எட்டு தூண்களையும் கட்டி அது மேல உங்க வளமான வாழ்க்கைய அமைச்சுக்கோங்க. இதை பத்தி மேல தெரிஞ்சுக்கிறதுக்கு சே அருணாசலம் அவர்களுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை உங்களுக்கு பரிந்துரை செய்யறேன். இந்த புத்தகம் சொல்ற எட்டுல எதையெல்லாம் ஏற்கனவே நீங்க கட்டி வச்சிருக்கீங்க, எதையெல்லாம் இனிமேல் கட்ட திட்டமிடுறீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காம காமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம அடுத்த வாரம் அடுத்த ஒரு காணொளியோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.